இந்த புதிய ஆண்டு இருபது இருபத்தி நான்கு ஜெபத்தின் ஆண்டாக, ஜெபிக்கின்ற ஆண்டாக இருக்க நாம் ஆசைப்படுவோம். இயேசுவின் சீடர்கள் இயேசு செய்த அற்புதங்களை பார்த்தார்கள், அதிசயங்களை பார்த்தார்கள், அடையாளங்களை பார்த்தார்கள். ஆனால் இயேசுவிடம் சென்று நாங்கள் அற்புதங்கள் செய்வது எப்படி, அடையாளங்கள் செய்வது எப்படி, தண்ணீரை ரசமாக்குவது எப்படி, இறந்தவர்களை உயிரோடு எழுப்புவது எப்படி என்று கேட்கவில்லை. அவர்கள் ஒன்றே ஒன்று தான் கேட்டார்கள், எங்களுக்கு ஜெபிக்க சொல்லித்தாங்க, ஜெபிக்க கற்றுத்தாருங்கன்னு சொன்னாங்க. அன்பர்களே, இந்த புதிய வருஷத்தில் நம் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அமர்ந்து, ஆண்டவரே ஜெபிக்கக்கூடிய ஒரு கிருபையை தாங்கப்பா, இன்னும் நீர் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோமா என்று தெரியவில்லை. அன்று திருத்தூதர்களுக்கு அப்போஸ்தலர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது போல எங்களுக்கும் சொல்லித்தாரும் என்று கேட்போம். ஜெபிச்சு பாருங்க. இந்த வருஷம் ஜெபம், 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 ஜெபம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வரை, ஜெபம் உங்களுக்கு ஆனந்தமாகும் வரை ஜெபித்து கொண்டே இருங்கள். எதை விட்டாலும் ஜெபிப்பதை விடாதீர்கள். உண்மையாய் ஜெபிப்பவன் விழமாட்டான். உண்மையாய் ஜெபிப்பவன் தொலைந்து போக ஆண்டவர் விடமாட்டார். ஆகவே அன்புக்குரியவர்களே, உங்கள் வீடுகளுக்குள்ளே இந்த புதிய வருடத்திலே புதிய வருடத்தின் ஆசீர்வாதமாக சொல்லக்கூடியது, ஜெபிக்கின்றவனாய் என்னை மாற்றும். நான் ஜெபிக்கணும், நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே, நான் இன்னும் கொஞ்சம் கூட ஜெபிக்கணும்ப்பா. இதுவரை என்னுடைய ஆண் நான் வாழ்ந்த நாட்களை ஜெபித்ததை விட இந்த இருபது இருபத்தி நான்கிலே அதிகமாக ஜெபிக்க அருளத்தாரும். என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகளுக்கு நான் உங்ககிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், அவர்களுக்கு ஜெபிக்க ஒரு கிருபையை கொடுங்க. ஆகவே அன்பர்களே, நீங்களும் ஜெபிக்கணும்னு ஆசைப்படுங்க. உங்களோடு வாழக்கூடியவர்களும் ஜெபிக்கின்றவர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். ஒரு ஜெபிக்கின்ற சேனை என் வீட்டிலிருந்து, என் பங்கிலிருந்து, என் நாட்டிலிருந்து எழும்ப வேண்டும். ஜெபசேனை எழும்பட்டுமே என்று ஆசைப்படுங்கள். ஆகவே இந்த புதிய வருஷத்திலே ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக, ஜெபத்தை கொண்டு இறை பிரசன்னத்தால் இந்த பூமியை நிரப்புகின்ற பிள்ளைகளாக மாற வாழ்த்துகிறேன். இந்த புதிய வருடம் ஜெப வருடம், ஜெபத்தின் அபிஷேக வருடம். ஆமேன், ஆமேன்.